தென்காசியில் இருந்து எம் ஆர் கோபாலன் என்ற தனியார் பேருந்து கோவில்பட்டி நோக்கி சென்று கொண்டிருந்தது. அந்த பேருந்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்தனர். இந்த பேருந்து இடைக்கால் கிராமம் அடுத்த துரைச்சாமிபுரம் அருகே உள்ள வளைவில் சென்றபோது எதிரே ராஜபாளையத்தில் இருந்து தென்காசி நோக்கி அதிவேகத்தில் வந்த கே எஸ் ஆர் என்ற தனியார் பேருந்து எம் ஆர் கோபாலன் பேருந்தின் மீது பயங்கரமாக மோதியது.
பேருந்து ஓட்டுநர்கள் தங்களை நம்பி தினமும் பொதுமக்கள் தங்களது பேருந்துகளில் பயணிக்கிறார்கள். அவர்கள் உயிருக்கும் உடைமைக்கும் தாங்கள்தான் பொறுப்பு என்ற உணர்வை, பொறுப்பை நெஞ்சத்தில் வைத்து செயல்பட வேண்டும். இவர்கள் ஓட்டுவது பேருந்தே தவிர விமானம் அல்ல. குறிப்பிட்ட வேகத்தை கடந்து அதிவேகமாக சென்றால் பொதுமக்கள் மட்டுமல்ல, உங்களுடைய உயிரும் ஆபத்தில்தான் என்பதை அறிய வேண்டும். முதலாளிக்கு காசு சம்பாதித்து தர வேண்டும், கலெக்ஷன் பேட்டா அதிகமாக வர வேண்டும் என்பதற்காக உயிர்களை பணயம் வைக்கக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது ஆகிவிட்டால் உங்களது குழந்தையும் மனைவியும் எவ்வாறு கதறுவார்கள் என்பதை நினைத்து பாருங்கள். பொதுமக்களின் அலறல் சத்தம் உங்கள் காதுகளில் விழுகிறதா? வேக கட்டுப்பாட்டை அமல்படுத்துவதில் போக்குவரத்து துறை, காவல்துறை ஆகிய துறைகள் முனைப்புடன் செயல்பட்டிருந்தால் தங்கள் இஷ்டப்படி வாகனங்களை ஓட்டலாம் என்ற எண்ணம் வந்திருக்காது.